வேலூர் விஐடி பல்கலைக்கழகத்திற்கு மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்துள்ளனர். இது குறித்து செய்தியாளர் ஜான் பிரிட்டோவிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு வரலாம். ஜான் பிரிட்டோ, வணக்கம். தொடர்பான முழுமையான விவரங்கள்.
பிரகாஷ் வணக்கம். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் பிரசித்தி பெற்ற வேலூர் பல்கலைக்கழகமானது அமைந்துள்ளது. இந்த வேலூர் பல்கலைக்கழகத்தில் இந்தியா மட்டுமல்லாது பல்வேறு உலக நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் பயின்று வரக்கூடிய சூழலில் இன்று பிற்பகல் பல்கலைக்கழகத்திற்கு ஒரு இமெயில் வந்துள்ளது. அந்த இமெயில் இமெயிலில் மர்ம நபர்கள் பல்கலைக்கழகத்துக்குட்பட்ட பகுதிகளில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழகம் நிர்வாகம் சார்பில் உடனடியாக காட்பாடி காவல் நிலையத்தில் இது தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டது. புகாரை தொடர்ந்து தற்பொழுது பல்கலைக்கழகத்தில் காவல்துறையினர் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் தொடர்ந்து சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். வெடிகுண்டு நிபுணர்கள் எட்டு குழுக்களாக பிரிந்து பல்கலைக்கழகத்தின் வகுப்பறைகள், மாணவர்கள் தங்கக்கூடிய விடுதிகள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது சோதனையில் ஈடுபட்டு இருக்கின்றனர். தற்பொழுது இந்த நிமிடம் வரை மிரட்டல் விடுத்ததன் அடிப்படையில் எந்த விதமான வெடிகுண்டுகளோ அல்லது மர்ம பொருட்கள் தற்பொழுது வரை எதுவும் பறிமுதல் செய்யப்படவில்லை. எனினும் தொடர்ந்து போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் விஐடி பல்கலைக்கழகத்தின் உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி ஜான் பிரிட்டோ.